நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு தூண்டில் பயணம் எங்கே தொடருது அப்படின்னீங்கன்னா அகரம். சரிங்களா? எப்போ பார்த்தாலும் உப்பு தண்ணி மீனாக பிடிச்சி போட்டுட்டு இருக்கோம். நல்ல தண்ணிக்கு நமக்கும் பிடிக்கணும்னு ஆசை இருக்கும்ல, நல்ல தண்ணிக்கு வருவோம். இன்னைக்கு நல்ல தண்ணிக்கு வந்திருக்கோம். அந்த வகையில் என்ன மீன்லாம் பிடிக்க முடியுது அப்படிங்கிற பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மைதா தான் யூஸ் பண்ணுறோம், தெரியுதுங்களா? மயில் ரேக மைதா தான் போட்டிருக்கோம். என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
ஆ
பிடிப்போம். நாங்கள் எதுவுமே சேர்க்கல, வெறும் மைதா மட்டும் கொறுத்து இப்படி போட்ட உடனே மீன் நின்றுச்சுன்னா உடனே எடுத்துரும். பார்ப்போம், இல்லை நிற்கிது, எடுத்துட்டான்.
இந்தா கெண்டையானே ஸ்லேபி தானே
சிலேப்பி சிலேப்பி நண்பா, சிலேப்பி. சரிங்களா? சிலேப்பி மீன் பிடிச்சிருக்கோம்.
போடு. டான்சிங் ரோஸ் அந்த பக்கம் போ. ம் சூப்பர். அப்படியே ஒன்று சைஸாக பிடிங்க.
ரெண்டு பெ பெரிய பெரிய ஜிலேபிலாம் உள்ளே நிற்கிது, பார்ப்போம்.
இந்தா அடிச்சிட்டான். என்னதுண்ணே? இந்தா இது பண்ணிச்சத்தை அப்படியே கண்டினியூஸாக தான் ஓடிட்டு இருக்கு.
பன்னிச்சத்தை பாருங்க,
கட்டே பண்ணலை.
பன்னிச்சத்தை
பண்ணிச்சது
நல்ல தண்ணி தான் நண்பா, நல்ல தண்ணியிலே பன்னிச்சத்தையும் விடுது.
இவனை பாருங்க, இவன் தப்பிச்சு ஓட போகான்.
நல்ல சைஸ் தான். சிலேப்பி ஒன்று, பன்னிச்சத்தை ஒன்று.
சூப்பர்.
அடுத்து என்ன மீன் மாட்டுது அப்படின்னு பார்ப்போம். சிலேப்பியா, பன்னிச்சத்தையா, இல்லை வேற எதுவும் மீன் மாட்டுதா?
சைஸான
நல்ல சைஸாக கண்டென்ட் போய்கிட்டு இருக்கு நண்பா. சுவாரஸ்யமாக போகுது எங்களுக்கே.
ம் போட்டார். கட்டே பண்ணலை. இந்தா போடு. என்ன நான் கட்டே பண்ணலண்ணே.
எப்படி
மூணு மூணு மீனுமே கட் பண்ணலை.
எப்படி சுவாரஸ்யமாக போகுது பார்த்தீங்களா?
ச போட போட விட்டுருங்க விட்டுருங்க.
ஆனால் இது ஆனால் இது ரொம்ப குட்டியாக இருக்கு, அதனால் உள்ள
போ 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 போ.
பறந்துட்டான்.
பறந்துட்டான், அடிச்சு போயிட்டான். ஏழு ஏய் இவன் அடிச்சு அடிச்சு எங்கே வந்துட்டான் பாருங்க, கரைக்க வந்துட்டான்.
கரைக்க வேண்டாம், இங்கிட்டு போட்டு எடுக்காது.
எடுக்காது என்னண்ணே.
ஏ ஏ இங்கே அடிச்சு அப்படின்னா இதில் எடுக்கா. ஃபுல்லாக கரையில் தான் நிற்கான்,
ச
வெறும் கரையில் தான் நிற்கான்.
ரொம்ப சுவாரஸ்யமாக போச்சு, அப்படியே டல் ஆயிடுச்சு. எங்களுக்கு நேரம் போகலன்னா இங்கே தான் வரும் நண்பா. மீன் பிடிக்கிறதுனால, அதாவது மீன் பிடிக்கணும்னு மட்டும் நினச்சா நீங்கள் போதும். அகரத்தில் வந்து நீங்கள் போட்டீங்க அப்படின்னா இதில் வந்து சோறு கண்டைகள் எல்லாம் போடுவாங்க. அதாவது நம்ம மிச்சமான சாப்பாடு எல்லாமே போடுவாங்க. அதனால் நல்லா தின்னு பழகி இருக்கும். நீங்கள் மாவு கொண்டு வந்து சும்மா எவ்வளோ சின்ன டிப்பு தான் இருக்கும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டிப்பு வச்சு அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் போகும். ஆய் என்ன மிஸ்ஸா? சரி பார்ப்போம், வேலி அடிக்கலாம்.
ம் சரி சரி.
ஃபீல் அனுபவிக்கணும் அப்படி வந்துடணும் நண்பா. என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக தான் பிடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை அவங்க டைவெர்ட் பண்ணிட்டாலே, நீங்கள் மீன் பிடிக்கணும்னு நினச்சிட்டாலே போதும், உங்களுக்கு அந்த மீன் ஃபீல் வந்து இது கட்டாயம் கொடுக்கும்.
பொடுசு தான் கிடைக்க போல என்னண்ணே.
ம் பர்ஸ் ஓடிட்டு நம்ம பார்த்தா
இந்த கிடக்கான் பரிசு. ஏ அப்போ என்ன தூக்குங்க. ஆ கெண்டை.
ஏ கெண்டை
ஐயோ நான் பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நண்பா, வெரைட்டி பாருங்க, வெரைட்டி வெரைட்டியாக வருதா? சொன்னோம்ல
கெண்டை மீன் கண்ணு சிவப்பாக இருக்கா?
கெண்டை தான் கன்ஃபார்ம், கெண்டையே தான்
ஆமாம், மேலே தூக்கி போட்டுருங்க. கண்ணு எவ்வளோ ரெட்டிஸாக இருக்கு பாருங்க. ஆமாம். சே சைஸு ஜிலேபி வந்துச்சு.
வரும்.
ம் நக்கிக்கிட்டே இருக்கான். யாராவது இல்லையா? திங்கானாலும் வாரான் வாரான், கூட்டம் வருது. பொடுசு தான் வருது. பொடுசுண்ணே. ஐயையோ முரெல்லாம் சுற்றுது.
பெருசு வரும். நான் தின்றுவோம், டவுக்குன்னு போட்டு தின்றுவோம்.
ஆ அவன் தான் திங்கானே. தாத்தா என்ன எடுத்துட்டேனே, என்ன எடுங்க. அட கீழி, நான் அதை எடுத்துட்டேனே எடுத்துட்டேனே.
இல்ல நான் கவனிக்கல
என்னதுண்ணே இது?
நண்பா.
ஆத்துல ஆத்துல கீழியா?
நாலு ரக மீன். ஐ ஆ
ஏன் முனையில தான் மாட்டிருக்கு.
நல்ல தண்ணி தானே சொன்ன நண்பா.
ஆமா
நல்ல தண்ணியில் பாருங்களேன், கீழி முதற்கொண்டு மாட்டுது. எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கா பாருங்க.
சே
நாலு ரக மீன் பிடிச்சிருக்கோம். யாராவது சொன்னா நம்புவீங்களா?
கீழி.
என் கெண்டையும் இங்கே தான் நிற்கிது, உப்பு மீன் உப்பு தண்ணி மீனும் இங்கே தான் நிற்கிது. நான் கவனிக்கல, மீனே கடிக்கணும்னு நின்னுட்டேன். தலை தான் சொன்னாரு, ஏ இழுத்துருச்சோ அப்படின்னு. பார்த்தா மீன் மாட்டி எடுத்து.
இவன் தான் ஒரு வேளை களைச்சி விட்றானோ எல்லாத்தையும்.
இன்னும் தேடி மட்டும் தான் வரல நண்பா. தேடி வருதான்னு பார்ப்போம். அஞ்சு ரக மீன் ஆயிரும்.
அது எந்த இதுண்ணே?
இந்த முரலை காட்ட முடியுமா? இல்லை பாருங்க, முரல் பக்கத்துலேயே அலையுது.
கண்ணு இல்லை. ஆமாம்
இந்த இடத்துல எவ்வளோ ரக ரகமாக மீன் பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ப சிலேப்பி இங்கே தான் கிடக்கு, கெண்டை இதில் தான் கிடக்கு, என்னது பன்னிச்சத்தை இதில் தான் கிடக்கு, வெள்ளைக்கிளி பிடிச்சிட்டோம். இந்த கட்டை முரல் இதில் தான் அலையுது.
ஏ ஆமாம், அந்த இருக்கான்ல. எல்லா கடல் பிராணி பூரா இங்கே தான் கிடக்கான்.
ம் அவனை களையுது. நம்ம தூண்டியை பார்த்து
இந்த
மாவை எடுக்கும்னு பார்த்தா களையுது.
ம் தெரிச்சு ஓடுறானுங்க. அதை சுற்றி வரானாலையும் கடிக்கானான்னு பாருங்க. தக்காளி பழம் இவனுக்கு வாய் வேற மாதிரி இருக்கும், இவன் கடிக்க மாட்டான்.
ம் எப்படி ஓடுது பாருங்க. அதை பிடிச்சி என்னடா சரிங்க, சும்மா தான் கடிக்குமான்னு பார்க்கும். டெமோ
அவனும் கடிக்கானான்னு பார்ப்பான். இழுத்துட்டானா? என்னது? ஏ உம்மால தேலி. என்னது இதில்? அத்துரும் அத்துரும் அத்துரும். இல்லை பார்த்து மெல்ல எடுங்க மெல்ல எடுங்க. தேலி தானா? எடுத்துட்டீங்களா? வந்துடுறா வந்துடுறா. ஐயோ சொன்ன மாதிரி அடிச்சிட்டீங்களா தலை. அம்மா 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 என்னது அனகொண்டா?
ஆப்பிரிக்கன் அனகொண்டா அத கொண்டா
ஆடு எதுல மாட்டியிருக்கு பாருங்க. ஆப்பிரிக்கன் ஆப்பிரிக்கன் அனகொண்டா. எங்க ஏரியால இது அனகொண்டான்னு தான் சொல்லுவாங்க.
தூக்கணுமா இல்லையா நண்பா?
தூக்கி தூக்கி கேட்டுங்க.
அது லைனு ரொம்ப பெருசு,
லைனு. ஆ ஆ
ஒரு கீழிக்கு கூட தாங்காது நண்பா. அதுல எவ்வளவு பெரிய தேடி அடிச்சுன்னு படிச்சிருக்கோமே, பரவாயில்ல.
எப்படி நண்பா, ரகரகமா பிடிச்சோமா?
என்ன என்ன ராசுக்குட்டி, அங்கிடு செல்லக்குட்டி,
சும்மா பாஞ்சாம பார்க்கணும் ஒரு பாயி.
நல்ல பேட்டர்ன் சூப்பராக இருக்க. மண்டையில் டைல்ஸ் மாதிரி தான் இருக்கு.
ஆ, ஏதோ டைல்ஸ் மாதிரி இருக்குல்ல. சரி
அப்புறம் ஏதாவது கருத்து சொல்ல வேண்டியது இருக்கா?
எடுத்துருவோம். அடுத்துக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
அம்மா
இல்லை, எடுத்து தான் விட போறேன்.
ம்
பொறுமையும் ராஜா.
இது எப்படிண்ணே? இது என்ன? இது சாப்பிடக்கூடியதா? என்ன என்ன இது இதில்?
இது சாப்பிடலாம், சாப்பிடலாம் நண்பா.
ஆ
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாப்பிடலாம். இந்த வளர்க்குற தேலின்னு ஒன்று சொன்னாங்க, அதுதான் ஒரு ரொம்ப ஒரு இதாக ஆபத்தானது. இது வந்து வளர்ப்பு தேலி கிடையாது. இது வளர்ப்பு தேலி கிடையாது. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வளர்றது தான். உங்களுக்கு இந்த கோழி தீவனம் இந்த மாதிரி போட்டு வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, அதில் தான் நமக்கு ரொம்ப நச்சு இருக்கு. இதில் அவ்வளோ பெருசாக எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இது என்ன மாதிரிலாம் பண்ணலாம் இதை உங்களுக்கு தெரியும்?
இதை வந்து மண்டையை கழிச்சிடணும் நண்பா. மண்டையை கழிச்சிட்டு மீட்டை மட்டும்தான் எடுத்து சமைக்கணும். மண்டையில் ஒன்றுமே இருக்காது. அதாவது நம்ம மீன் வகையில் எல்லாம் என்னென்ன டேஸ்ட் இருக்குது அப்படின்னு நானும் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். அதாவது மா அது பாய்சனாக இருந்தாலுமே ஒரு அளவாக சாப்பிட்டோம்னா பாய்சன் கிடையாது. என்னைக்கா ஒரு நாள் நீங்கள் டேஸ்ட்டுக்காக எடுத்து சாப்பிட்ற தப்பு கிடையாது. ரெகுலராக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கு தான். சரிங்களா? சரி, ரைட், அடுத்து எதாவது கிடைக்கான்னு பார்ப்போம். தூக்கிட்டோம் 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 அஞ்சு ரக மீனை தூக்கிட்டோம்.
சொன்ன மாதிரி இருக்கியாச்சு. சரி
ரைட்டு,
அண்ணா டக்குன்னு இன்னொரு மீனை பிடிச்சி தூக்கி வீசிட்டாரு. அது உளுந்த இடத்த பாருங்க.
அது எங்க போயிட்டேன்?
ஒன்றும் செய்யாது பாபா, ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாதுங்க. அது எப்படி வாயை திறக்கு பாரு, எப்படி அதை வந்து தொட்டு பாரு, ஒன்றும் செய்யாது. எப்படி டான்ஸ் ஆடுதா?
ஆ
ம் தொட்டு தொட்டு பாரு, தொட்டு பாரு,
ஆ
என்ன தொட்டு பாரு, தொட்டு பாரு. சூப்பர். அண்ணா பொசிஷன் மாற்றி காத்திருந்த கொக்கு மாதிரி நிற்காரு.
கால் மட்டும் தூக்கல.
இப்போ கால் மட்டும். ம் கடிக்கல என்னண்ணே? ஆமாண்ணே, என்ன சைஸாக இருக்கான், போடுங்க, நான் அப்படியே தூக்கிறேன்.
சரி, ஓகே, இதோ வரேன் இருங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
தம்பி அழறானடா, வாடா மேல வா.
மாட்டிட்டா? என்ன மாட்டிட்டேன்? இது என்ன மீன்? கெண்டையா?
கெண்டை எவ்வளவு பெரிய கெண்டை வருது?
இது என்ன மீன்?
கெண்டை வாங்கல.
அப்படியே வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க, நன்னலுக்கு வாங்க. அந்த இது திண்டில் போடுங்க, திண்டில் போடுங்க.
கெண்டை கெண்டை கெண்டை
ஏன்னா கண்டினியூஸ் ஆட்டு.
அதை கேளுங்க, கெண்டை நண்பா, கெண்டை.
அட்டியை கேளு, கெட்டையை கேளு. ஓய் போடு போடு, டான்ஸை போடு, டான்சிங் ரோஸ்.
கெண்டை மீன்
சூப்பரு. இல்லாம இருக்கு, கண்ணு சிவப்பா இருக்கும் இன்னத்துல.
ஆமா, முதல்ல பாத்தீங்களா அதே மீன் தான்.
ஆமா. சே என்னாச்சு? அவ்வளோ நல்ல ஹூக்கப்புன்னு போட்டு போட்டு போடு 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 போடு, அப்படியே தண்ணிக்குள்ளே போயிருன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஊக்கப்பு
ஐயோ அம்மா எம்மா எம்மா, போடு போடு போடு.
பாத்துடா செல்லக்குட்டி.
ம் ம் பரவாயில்ல, நல்ல கலராக இருக்குல்ல, ஒரு வித்தியாசமான கலராக இருக்கு. ம் அடுத்த அண்ணன் வேட்டைக்கு என்ன ரெடியாருன்னு பார்த்துருவோம்.
கொல்லு தலை ஒரு வழியை தூக்கிட்டாராப்பா, மேலே குச்சி தட்டு. ஆ கொண்டுட்டாரு கொண்டுட்டாரு கொண்டுட்டாரு. சிலேப்பி இதை தான் ரொம்ப நேரம் டார்கெட் பண்ணிட்டு இருந்தார். எங்கே பிடிக்க போறாருன்னு நினச்சிட்டேன். படுத்துட்டேன் நண்பா. தலை சோறு வாங்கி போட்டார், சோறை தின்னுட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். மீனை தூக்கிட்டு சத்தம் கொடுக்காரு, கரெக்டாக நேன்காரு, கரெக்டாக தூக்கியாச்சு. பக்கத்தில் தான் இல்லை இது.
நல்லா.
ம் சூப்பர் தலை, சூப்பர் தலை. ஒன்று தூக்கியாச்சு, ஒன்று தூக்கியாச்சு.
ம்
ஒன்று அடுத்து.
அடுத்து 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 தூக்கி வேண்டியதான்.
ம்
ஆமாம்,
ஆமாம்.
வா.
ஆய் நல்ல ஊக்கப்பு, நல்ல சைஸ். ஏல இலக்கும் பத்தியில ஸ்லாப்பி. நல்லா பைய தூக்கிட்டு வராரு பாருங்க. அதுக்குள்ளே தான் மீனை பிக்கப் பண்ணி வச்சிருக்காரு, ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காரு உள்ள. இன்னைக்கு நாங்கள் ஒன்றுமே கொண்டு வரல, கச்சா தச்சா எதுவுமே கொண்டு வரல.
இல்லை இங்கே உள்ள பேக்கிங்
அவ்வளோத்தையும் உயிரோடே வச்சிருக்காரு பாருங்க.
கீழேருந்து எல்லாம் எல்லாம் இதில் தான் கிடக்கும்.
ம் சூப்பர். அனைத்தும் உயிரோட தான் இருக்குது தல.
அடியா உள்ளானே
அம்மா. ம்
திருப்பி அதே இடத்துல விட்டுருவோம்.
தலை நல்லா கண்ணு தெரியுதா?
ஆ ஆமாம், கண்ணுக்கு இதை போட்டு தான் மீனே பார்க்கணும்.
கண்ணு தெரியுதா? இது எத்தனை தெரியுதா?
ஆறு
ஆ அதானே கேட்டேன். வாரம் நண்பா, நம்ம தலை எங்கே உட்காந்து தூண்டி போட்டுட்டு இருக்காரு பாருங்க. நேராக பைப் லைன் பிடிச்சி மேலே ஓடி போயிட்டாரு. மேலே போய் உட்காந்து அந்த செடி ஓரத்தில் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. ஒரு மீன் மிஸ் ஆகிட்டு காட்ட முடியல, பார்ப்போம். என்னாச்சு தலை மிஸ்ஸா?
அவர் மிஸ் பண்ண உடனே தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கேன். சரி ஏதாவது ஸ்ட்ரைக் கொடுக்கும் அப்படின்ட்டு. பிடிச்சிட்டாரு பிடிச்சிட்டாரு, ஒரு வழியாக பிடித்து விட்டார். என்னது தலை, நீங்கள் எங்கே போனால் அந்த மீன் தான் பிடிக்கிய தலை? ஆ, ஒரு கடல் தாண்டி போய் இந்த மீனை பிடிக்கா போனீங்க நண்பா. அது என்ன மீன் பாருங்க. வந்துட்டார், ஒரு வழியாக வந்துட்டார். அது என்ன மீன் பாருங்க. கிளறு கிளற பிடிக்க நம்ம தலைவர் இங்க இருந்து அந்த காடு போயிருக்காரு.
எழு
சரி, நம்ம தலை வந்து பிடிச்ச மீனை இவ்வளோ நேரம் உட்காந்துருந்து மணிக்கணக்காக உட்காந்துருந்து பிடிச்சாரு. அதையும் ரிலீஸ் பண்ண போறாரு.
ரிலீஸ் பண்ணிடுவோம்.
எதுக்கு தான்டா பிடிச்சிங்க அப்போ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
இது பருத்தி மூட்டை பருத்தி குடோன்லேயே இருந்துக்கலாமோ?
ஆ, அந்த மாதிரி தான் இருக்கும்.
சும்மா
விட்டுருங்க. எஸ்கேப்பு, கிரேட் எஸ்கேப்பு.
அப்பா தலகாலம் தெரிய மாட்றான்.
எல்ல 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 என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
கிறுக்கு கிறுக்கு ஆயிட்டான், கிறுக்கு ஆயிட்டானா?
கிறுக்கு ஆயிட்டு உனக்கு.
அதான் நான் கேத்தேன்.
சரி இன்னும் இருக்கான், போனா இருக்கான், அது மட்டும் தெரியுது.
இந்தா பாருங்க, இது தேலி
தேலி கெண்டை
கெண்டை. ஒரு கெண்டை அங்கே போயிட்டு தலை பார்டர் விட்டு பார்டர் போயிட்டான்.
ஓ பார்டர் விட்டு பார்டர் தாண்டி போறான்.
அவன் டைல்ஸில் வலிக்கிட்டே போகிறான் பாருங்க.
சா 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 அப்படின்னு ஓடுது.
ஹாய், எங்கடா போற?
இப்படி மாமா டைல்ஸ் மண்டையன்,
இன்னைக்கு நம்ம வந்து மாவு போட்டு பிடிச்சதில் இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்.
டைல்ஸ் மண்டையன்
ஜம்பிங் கேட்டிங்களா? அவ்வளோ மீனுமே உயிரோட தான் வச்சுருக்கோம். அட்டியை கேளுங்க, அட்டியை கேளுங்க. அந்தர்பள்ளி அர்ராமாமை மீனா கெண்டை மீன் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? எல்லாமே உயிரோட தான் இருக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
எங்க போற? போட்டோக்கு போட்டோக்கு இடம் இல்லை நவுண்டு போறான்னு நினைக்கிறேன். ம் டான்ஸை கேளுங்க.
செமையா இருக்குங்களா? நம்ம இந்த மீன் பிடிச்சதோட கிளம்புறோம். இன்னும் பெரிய அளவில் பிடிக்கலை, இருந்தாலும் இன்னைக்கு ஃபன்னாக இருந்துச்சு. எங்களுக்கு ஃபன்னாக இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரிங்களா? அட்டி கேட்டிங்களா? டைவை பாருங்க, சும்மா சக்கு சக்குன்னு. போடு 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 போடு. டைவ் செம்மையாக இருந்துச்சுலன்பா. அறைய கேளுங்க, அவர் கிளம்பிட்டாரு.
இன்னைக்கு மீன் பிடிச்சது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நல்ல தண்ணியில் பிடிக்கிறது, உப்பு தண்ணியில் பிடிக்கிறது எல்லா வகையான ஃபிஷிங் பண்ணுறதும் போட்டிருக்கோம். தேலி சரிங்களா? இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.